அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழகத்துக்கு இன்னொரு மகுடம் என்றே சொல்லலாம். தமிழகத்துக்கு இன்னொரு பெருமை என்றே சொல்லலாம். தமிழகத்துக்கு இன்னொரு ஒரு பூரிப்பு என்றே சொல்லலாம். தமிழக முன்னாள் பாஜக ஓட ஒரு மெம்பர், ஒரு மூத்த தலைவர், இப்பொழுது அவர் கட்சி சார்பா பேசக்கூடாது. அவருக்கு வந்து மோடிஜி அவர்கள் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த வாய்ப்பு எதனால் கொடுக்கப்பட்டது என்று பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவருடைய உழைப்பு தான் காரணம். அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் நேற்று அவர் துணை ஜனாதிபதியாக பதவி ஏற்ற போது ஒரு goosebump moment for everyone. குறிப்பாக தமிழக மக்களுக்கு இதற்கு மேல் என்ன பெருமைடா நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு விஷயமாக தான் இந்த விஷயம் இருக்கு. ஆனால் இது நம்ம இன்னும் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னா, திமுக 3 தமிழர்களுக்கு இதற்கு முன்னாடி வந்து துரோகம் பண்ணிருக்கு. ஆமா, துரோகம் தான் பண்ணிருக்கு. ஒருவர் ஐயா மூப்பனார். மூப்பனார் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கூட்டம் அதற்காக ஒர்க் பண்ணி கடைசி நிமிஷத்துல தேவகவுடா அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஒரு வாக் த்ரூ அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்து, அதாவது ஒரு தவளை கதை ரஜினி அதை அடிக்கடி சொல்வார். ஒரு தவளை என்ன பண்ணுமா, தான் ஏறணும்னு நினைக்குமா, அது மட்டும் மத்தவங்களை இறக்கி விட்டுருமா. அதே தவளை கதை தான் வந்து இங்கேயும் நடந்திருக்கு. அதே போல திரு அப்துல் கலாம் ஐயா இரண்டாவது முறை பிரசிடென்ட் ஆகும்போது எல்லாரும் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் ஆவேன் அப்படின்னு சொன்னார். ஆனா அப்பொழுது யூபிஏ அரசாங்கத்தில் கூட்டணியில் இருந்த திமுக, ரைட், அதற்காக எந்த குரலும் கொடுக்கல. கலாம் என்றால் கலகம் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயாவை அசிங்கப்படுத்தினாங்க. சரி, இந்த அசிங்கத்தெல்லாம் தொடைக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு திரு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் உள்ள திமுகவுக்கு கிடைச்சது. அது என்ன அருமையான வாய்ப்பு? திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்டிஏ மூலமாக வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணாங்க. மீண்டும் ஒரு தமிழருக்கு தமிழனை பெருமைப்படுத்த ஒரு வாய்ப்பு திமுகவுக்கு கிடைச்சது.
ஆனா அதுலயும் என்ன பண்ணாங்க, எதிர்த்து, அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ் என்றும் பாராமல் எதிர்த்து வாக்களித்தாங்க. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சித்தாந்த போர், இந்த சித்தாந்த போர்ல ஒரு காமன் கேண்டிடேட்டை எங்களால் ஆதரிக்க முடியாது அப்படின்னாங்க. இந்த சித்தாந்த போரில் தேசியவாதம் மீண்டும் ஜெயிச்சது. எமர்ஜென்சியை இந்தியாவில் அமல்படுத்திய ஒரு கட்சியை ஓட ஓட மீண்டும் விரட்டி இருக்கிறது என்டிஏ. சித்தாந்த போரில் சித்தாந்த வெற்றி அடைந்திருக்கிறது என்டிஏ. சரி, இது எல்லாத்துக்கும் முன்னாடி இதுல இந்த DMK மீடியாஸ்ல என்ன பண்றாங்க, இவருக்கு என்ன தகுதி இருக்கு சரி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? கலைஞர் அவர்களின் மகன். சரி, ஓகே, அட்லீஸ்ட் நம்ம ஒத்துக்கலாம். ஐயா ஸ்டாலின் அவர்களாவது ஒரு 40 வருஷம் கல அரசியல்ல வந்து ஈடுபட்டிருக்காரு, அவருக்கு இது கிடைச்சதே லேட்டுன்னு சொல்லலாம், விட்டுலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஏன்னா மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாரா? மக்களுக்காக உயிர் கொடுத்தாரா? இல்ல மக்களுக்காக அட்லீஸ்ட் இவர் சொல்றது ரயில் முன்னாடி வந்து தலையை வச்சாரு கலைஞர் அப்படின்னு, ரயில் மறியல் போராட்டம் ஏற்படும், அதுதான் அவருக்கு டேர்னிங் பாயிண்ட் லைஃப்ல அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணாரா? 5-6 சினிமா நடிச்சார். நான் அரசியலுக்கே வரமாட்டேன்னாரு, அரசியலுக்கு வந்தார். நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன்னாரு. சரி, கட்சி பதவி எடுத்துக்க மாட்டாருன்னு கட்சி பதவி எடுத்துக்கிட்டார். அப்புறம் நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன்னாரு, எம்எல்ஏ ஆகிட்டார். சோ இது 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 வந்து ஒரு ஹிப்போக்ரஸி. அதாவது தன் குடும்பத்தை தவிர வேற யாரும் மேல செல்லவே கூடாது அப்படின்ற ஒரு வயிற்றெரிச்சல். அவங்கள்ட்ட நீங்க நண்பரா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு நீங்க போட்டிக்கு போனா நீங்க வந்து எதிரி ஆயிடுவீங்க. அதுதான் திமுக குடும்பத்தின் ஒரு மிகப்பெரிய சாபம் என்றே சொல்லலாம். இப்போ இந்த தேர்தல் விவரம் வந்து தேர்தல் முன்னாடி முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் உங்கள்கிட்ட அந்த கிராஸ் ஓட்டிங் பத்தி பேசலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து. மொத்தமாக 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கார். நம்ம சுதர்சன ரெட்டி அவர்களுக்கு, அதாவது காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு மொத்தம் 300 ஓட்டுகள் தான் கிடைச்சது. கிட்டத்தட்ட 98% வந்து டோட்டல் எம்பியில வாக்கு அளிச்சிருக்காங்க. இந்த 452 அப்படின்னு பார்க்கும்போது இதுல கிராஸ் ஓட்டிங்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிராஸ் ஓட்டிங் யார் போட்டிருப்பாங்க என்னன்றதும் நார்த்ல இருந்து சில பேரை வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்பயாவது திமுகவின் பேர் அடிபடுமா, அப்பயாவது திமுக நண்பர்களின் பேர் அடிபடுமா அப்படின்னு நான் பார்த்தேன். அப்பயும் அடிபடலை.
தமிழனுக்கு எதிராக, பச்சை தமிழனுக்கு எதிராக, கொங்கு தமிழனுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் திமுகவினர். ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் குடும்பத்தை விட வேறு யாரும் தமிழகத்தில் மேலே செல்லக்கூடாதுன்றதுதான் முக்கியமான எண்ணம். எனக்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதுல ஒரு பாராட்டு தெரிவிச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் அரசியல் அமைப்பு மதிப்புகளை காக்கும் தலைவராக இருப்பார், நாடாளுமன்ற விவாதங்களை வலுப்படுத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னது வந்து நம்ம ஆல்ரெடி பல காணொலியில் சொன்னோம். சிபி ராதாகிருஷ்ணன் எல்லாருக்கும் நட்பு பாராட்டக்கூடியவர், எல்லாரையும் அழகா அணுகக்கூடியவர். அந்த நம்பிக்கை நமக்கு இருந்த மாதிரி நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கு என்பது மிகப்பெரிய சந்தோஷம். இந்த வெற்றி ஏன் முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல துணை தேவையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாவது தமிழர் இவர். திருப்பூரில் RSS ஸ்வயம் சேவகாக தொடங்கிய இவர் கோயம்புத்தூர்ல எம்பியா இருக்கார், தமிழக பாஜக தலைவராக இருக்கார், அப்புறம் வந்து பல மாநிலங்களுக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருந்திருக்கார். கேரளா பாலிடிக்ஸ்ல பிஜேபியோட குரோத், அதுக்கான ஒரு ஒரு தீக்குச்சி, அதாவது அது எல்லாரும் ஒருங்கிணைக்கிற பணி இருக்குல்ல, அது இவருடைய பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பல மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்திருக்கார். குறிப்பாக எஸ்ஆர் சேகர் சார் சொல்லும் போது பசி தூக்கம் அதெல்லாம் பார்க்க மாட்டாராம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கட்சி, கட்சி ஜெயிக்கணும், கட்சி உழைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவருக்கு தோண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. இந்த பதவியிலிருந்து அவர் ராஜ்யசபாவை வழி நடத்துறத எப்படி நடக்க போகுது, எப்படி எல்லாரும் மேனேஜ் பண்ண போறார், குறிப்பாக 40 எம்பிகள் தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலிருந்து அவங்கள சமாளிக்கிறது. ஸோ ராஜ்யசபால அது கிடையாது. பட் ஆனா லோக்சபால வரும்போது இந்த 40 பேரை எப்படி வந்து அவர் சமாதான தூது பண்றாரு. ஏன்னா இப்போ தம்பிதுரை அந்த ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ லோக்சபால இருக்க சில பேரை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா வந்து என்டிஏல இருந்து தம்பிதுரை அமைச்சு அந்த அந்த ரோல் அவர் கூட்டணியில் இருந்த போதும் சரி இல்லாத போதும் சரி அந்த ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல நிர்மலா அம்மா சம்டைம்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வைஸ் பிரசிடென்ட்டே நேர கூப்பிட்டு அதை பேசும்போது இன்னும் ராஜ்யசபாவும் சரி லோக்சபாவும் சரி ரொம்ப சீரா நடக்க போகுது. சரி, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து ஹீல் பி பிவட். இந்த ராஜ்யசபாக்கும் லோக்சபாக்கும் ஒரு பைவட்டாக இருக்க போறார் நம்மளுடைய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஏன்னா ஜென்ரல் இந்த பிவட் பார்ட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, they will balance everyone. இந்த பேலன்சிங் எவ்ரி ஒன்ல வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜீனியஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் பழகாத அரசியல்வாதிகள் கிடையாது. எல்லா ஸ்டேட்டோட அரசியல்வாதிகளும் அவர் கைப்பிடியில் இருக்கிறார். அதான் அவருடைய சிறப்பாக இருந்தது. அதாவது முக்கியமான காலகட்டங்கள்ல ஜார்க்கண்ட்ல டிராவல் பண்ணியிருக்கார். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஜார்க்கண்ட் பாலிடிக்ஸ்ல அவர் ஹேண்டில் பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த திமுக மாதிரி ஆட்கள் இருக்கும் வரை தமிழர்கள் என்றும் முன்னேற முடியாது. மோடி மாதிரி இருக்கும் ஒரு ஆள் இருக்கும் வரை திமுக என்ன சூழ்ச்சிகள் செய்தாலும் அது முறியடிக்கப்படும். நன்றி, வணக்கம்.